சாமி எங்கேருந்து பட்டாசு வாங்கியிருக்கேன்னு தெரியுமா?
மாடர்ன் கிராக்கர் போது வெடிச்சிருச்சு.
கயிறெல்லாம் உருவிடும்.
எடுத்தோடனே இங்க பாரு, இங்க பாரு, பீகாக்.
பிஜிலி வெடி. குரங்கு.
எந்தெந்த வெடியெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்துங்க. அப்படியே எடுத்து திரும்ப அப்படியே அடுக்கி வச்சிடலாம்.
பட்டாசு.
ஒண்ணுதான் இருக்குது.
இது பாக்ஸ் பெருசாகவே இருக்குது, கரெக்டாக அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு தேடி எடு. அப்ப இது என்னது?
ஓலை வெடி.
பிரிச்சு பார்க்கலாமா?
Photo flash.
Photo flash.
Photo flash ரெண்டு.
பிஜிலி வெடி பட்டாசு.
எல்லாமே அப்பா ரெண்டு தான் ஆர்டர் போட்டுருக்கோம். ஏ குரங்கு வெடி. என்னப்பா புதுசா குரங்கு வெடி? லக்ஷ்மி வெடி ரெண்டு. சாக்லேட் வெடி.
இதெல்லாம் பிரிக்கும் போது சேஃப்டிக்கு என்ன வச்சுக்கணும் பக்கத்தில்?
தண்ணி. பட்டாசு தான் இருக்கு.
பட்டாசெல்லாம் இது பண்ணும்போது கம்பல்சரி என்ன வச்சுக்கணும் பக்கத்தில்? தண்ணி வச்சுக்கணும். ஓகேவா?
இல்லைன்னா அது பற்றும்.
இவ்வளோ நேரம் எடுத்ததெல்லாம் சின்ன சின்ன பட்டாசு. இனிமேல் எடுக்க போகிறதெல்லாம் பெரிய பெரிய நைட் ஷாட்ஸ் பட்டாசு தான் இருக்குது.
சாக்லேட் வெடி. இங்க பாருங்க. சாக்லேட் நினைச்சு சாப்பிடாத கூடாது.
வாய்க்குள்ளே போய் வெடிச்சிருமா?
பத்திரும். அது வெடிக்க முடியாது. ஏன்னா நம்ம நெருப்பே வைக்கலையே.
Sky scrapers 15 shots.
Sky scraper 15.
60 shot.
Peacock 60 shot.
60 ஷாட்டா? அடே அப்பா, 60 ஷாட் வெடிக்குமா?
எத்தனை பெரிய
டான்சிங் பீகாக் இது வந்து.
டான்சிங் பீகாக் 60.
அஞ்சா போகும் 4 தடவை. அதான் அது.
சூப்பரா இருக்கு 30 shot.
Thunder lights.
ஐயோ என்ன தெரியல, கொடுக்கல.
Little Joy multi colour shots சாமி இது.
மல்டி கலரா வெடிக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க மல்டி கலர் ஷாட்ஸ். கடைசியா
Vinayaka Sonic 365 days multi shots.
பாத்தீங்க,
இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கியிருக்கு. பார்ப்போம் எப்படியெல்லாம் வெட்டிக்குதுன்னு.
பெருசா இருக்கு ரொம்பவே. இது
செகண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் பாக்ஸ்.
அடுத்த கத்தி.
இங்க பாருங்க, ரெண்டு பட்டாசு, பெரிய பெரிய பட்டாசு இதுல வச்சிருக்காங்க போல. ஃபர்ஸ்ட்
ஹாட்டிங். இங்க பாரு.
சங்கு சக்கரை.
வெயிட்டா இருக்கானா? தூக்கு பாரு.
ஒரு பாம்பு இது.
எவ்வளவு வரும்ப்பா?
பேப்பர் பாம்பு ரெண்டு.
இது வந்து அம்பர்லா. சேஃப்டிக்கு பக்கத்தில் என்ன வச்சுக்கணும்?
தண்ணி, வாட்டர்.
Water water.
Money back.
கம்பி மத்தாப்பு.
இது பழசு, ஆனா தெரியாது.
புஸ்வானம், பெரிய வெடி.
இது புஸ்வானமா? எங்க இழு?
இது செல் மணி.
சாக்லேட்.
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 சாக்லேட். இது நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளவுதான்.
Milk bar kind star munch.
இது நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனா
இல்லை தான், அது எல்லாம் ஒன்று தான்.
இது புதுசா இருக்கு, என்னன்னு பாரு.
ஸ்மோக்.
கன்.
லவ்லி ஹார்ட்னு இருக்கு, அது பார்த்தா தெரியும்.
செல்ஃபி ஸ்டிக் சாமி பிடிச்சிக்கிறது.
துப்பாக்கி, கன், லாஸ்ட் டைம் வாங்கினது மாதிரி.
I will shoot you. டுக்கு டுக்கு.
கீழே இங்கே ஒன்று பெருசாக இருக்குது பாரு, செல்ஃபி ஸ்டிக்கு. அது கீழே ஒன்று இருக்கு. வாவ், என்னது
என்னது இது? ஏ அப்பா, கொட்டுது கொட்டுது எதையோ.
இது? என்னது? Tri colour selfie sticks.
Selfie sticks இது.